வணக்கம். ஒரு விளையாட்டு வீரரை ஒரு சாம்பியனா மாத்துறது எது? அவங்களோட உடம்புல இருக்கிற அசாத்தியமான வலிமையா, இல்ல அவங்களோட பெர்ஃபெக்டான டெக்னிக்கா? உண்மையில இது ரெண்டையும் விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு ஒரு சாம்பியனோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற மூணு முக்கியமான தூண்களை பத்தி தான் பார்க்க போறோம். உடலியல், அதாவது என்ஜின், உயிர் இயந்திரவியல், அதாவது மெஷின், அப்புறம் உளவியல், அதாவது அந்த மெஷினை ஓட்டுற டிரைவர். வாங்க, இந்த ரகசியங்களை ஒவ்வொன்னா பார்க்கலாம். இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. ஒரு நல்ல பிளேயருக்கும் ஒரு கிரேட் பிளேயருக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன வித்தியாசத்துல தான் வெற்றியோட மொத்த ரகசியமும் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். நாம நினைக்கிறத விட விளையாட்டு அறிவியல் இதுக்கு ஒரு ஆழமான பதில சொல்லுது. ஒரு விளையாட்டு வீரருங்கிறது தனித்தனி பாகங்களோட ஒரு தொகுப்பு கிடையாது. அப்போ ஒரு சாம்பியனை உருவாக்குறது எது? இதோ அதுக்கான பதில். ஒரு வீரரோட வெற்றிங்கிறது அவங்க உடம்போட இன்ஜின், அவங்க இயக்கத்தோட மிஷின், அப்புறம் அதையெல்லாம் இயக்குற அவங்க மனசு. இந்த மூணு ஒன்னா சேர்ற ஒரு கலவைதான். இந்த மூணு சக்திகளும் எப்படி ஒன்னா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற இன்ஜினை பத்தி பாப்போம், அதாவது உடலியல். இதுதான் ஒரு வீரருக்கு தேவையான எரிபொருளையும் அந்த வெடிச்சு சிதறுற சக்தியையும் கொடுக்குது. உடற்பயிற்சி உடலியல சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கார் என்ஜினை ஒரு மெக்கானிக் ஆராயிற மாதிரி தான். உடம்புக்கு எனர்ஜி எப்படி கிடைக்குது, அந்த எனர்ஜி எப்படி பவரா மாறுது, பிராக்டிஸ் பண்ண பண்ண இந்த இன்ஜினை எப்படி இன்னும் திறமையா மாத்துறது, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இதுதான் பதில் சொல்லுது. நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான எனர்ஜி சிஸ்டம்ஸ் இருக்கு. ஒன்னு எனரோபிக், அதாவது நூறு மீட்டர் ஓட்டம் மாதிரி கொஞ்ச நேரத்துக்குள்ள வெடிச்சு சிதற மாதிரி ஒரு சக்தி தேவைப்படும் போது இது வேலை செய்யும். இன்னொன்னு ஏரோபிக், மராத்தான் மாதிரி ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்கிற சக்தி தேவைப்படும் போது இது உதவும். ஒரு சாம்பியன் இந்த ரெண்டு சிஸ்டமையும் கரெக்டா ட்ரெயின் பண்ணி தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. ஒரு கார் டேஷ்போர்ட்ல ஸ்பீட், பெட்ரோல் அளவெல்லாம் காட்டுற மாதிரி உடலியல் வல்லுநர்கள் வீரர்களோட இன்ஜினையும் அளவிடுவாங்க. விஆர் டூ மேக்ஸ்னா இன்ஜின் எவ்வளவு ஆக்சிஜனை பயன்படுத்துதுன்னு அர்த்தம். லாக்டேட் த்ரெஷோல்டுனா இன்ஜின் டயர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் போக முடியும்னு காட்டுற ஒரு அளவு. இந்த நம்பர்ஸை இம்ப்ரூவ் பண்றது தான் பெர்ஃபார்மன்ஸ உச்சத்துக்கு கொண்டு போகும். சரி, நம்ம கிட்ட ஒரு செம்ம பவர்ஃபுல்லான இன்ஜின் இருக்கு. ஆனா அந்த பவர் சும்மா வேஸ்டா போனா என்ன ஆகும்? இங்கதான் நம்மளோட ரெண்டாவது தூணான உயிர் இயந்திரவியல் உள்ள வருது. இது நம்ம உடம்ப ஒரு பர்ஃபெக்டான திறமையான மிஷினா மாத்துற அறிவியல். உயிர் இயந்திரவியல்னா ஒரு விளையாட்டு வீரரை இயற்பியல், அதாவது பிசிக்ஸ் கண்ணோட்டத்துல பாக்குறது. ஒரு வீரரோட ஒவ்வொரு அசைவுக்கும், அதாவது அவங்க ஓடுறது, குதிக்கிறது, எதையாவது தூக்கி எறியறதுன்னு எல்லாத்துக்கு பின்னாலையும் இருக்கிற பிசிக்ஸ் விதிகளை இத அலசி ஆராயுது. இத நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு கினமேட்டிக்ஸ், அதாவது என்ன நடக்குதுன்னு சொல்றது. கை எவ்ளோ வேகமா சுத்துது, பந்து எவ்ளோ தூரம் போகுதுன்னு இது விவரிக்கும். இன்னொன்னு கினட்டிக்ஸ், இது ஏன் நடக்குதுன்னு கேக்கும். அந்த இயக்கத்தை உருவாக்குற தசை விசை எவ்வளவு, தரையிலிருந்து வர எதிர் விசை எவ்வளவுன்னு இது ஆராயும்.
பயோமெக்கானிக்ஸோட நோக்கம் ரெண்டு. முதல்ல கம்மியான எனர்ஜியை செலவு செஞ்சு அதிகமான அவுட்புட்டை கொடுக்கறது. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமா, தப்பான உடல் அசைவுகளை கண்டுபிடிச்சு அடிபடாம பாத்துக்கிறது. ஓகே, நம்ம கிட்ட பவர்ஃபுல்லான இன்ஜினும் பர்ஃபெக்டான மெஷினும் இருக்கு. ஆனா அதையெல்லாம் யாரு ஓட்டுறது? அதுதான் நம்ம மனசு. இதுதான் மூணாவது, ஒருவேளை மிக முக்கியமான தூண். உலகத்திலே பெஸ்ட் இன்ஜின், பெஸ்ட் மெஷின் உங்ககிட்ட இருக்கலாம். ஆனா அதை ஓட்டுற டிரைவரான உங்க மனசு சரியில்லைன்னா எல்லாமே வேஸ்ட். மனசு தயாரா இல்லைன்னா வெற்றிங்கிறது சாத்தியமே இல்ல. விளையாட்டு உளவியல் ஒரு வீரரோட மனச ஒரு ஆயுதமா மாத்துது. அழுத்தம், கவனம், உந்துதல்னு எல்லாத்தையும் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு கத்து கொடுக்குது. உளவியல்ல ஒரு சூப்பரான கான்செப்ட் இருக்கு. அதுக்கு பேரு தலைகீழ் யூ கருதுகோள். இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு வீரர் ரொம்ப சோர்வா தூக்க கலக்கத்துல இருந்தாலும் நல்லா விளையாட முடியாது. அதே மாதிரி ரொம்ப பயந்து பதட்டமா இருந்தாலும் நல்லா விளையாட முடியாது. இது ரெண்டுக்கும் நடுவுல சரியான அளவுல ஒரு விழிப்புணர்வும் ஒரு மிதமான அழுத்தமும் இருக்கணும். அந்த ஸ்வீட் ஸ்பாட்டை கண்டுபிடிக்கிறது தான் இங்க மேட்ரே. உடம்புக்கு ஒர்க் அவுட் பண்ற மாதிரி மனசுக்கும் பயிற்சி இருக்கு. ஜெயிக்கிறத மனசுக்குள்ள ஒரு படமா ஓட்டி பாக்கறது, தனக்கு தானே நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிக்கிறது, சுத்தி என்ன நடந்தாலும் அசைக்க முடியாத கவனத்தோட இருக்கிறது, இதெல்லாமே மனசுக்கான பயிற்சிகள் தான். இப்போ நாம இந்த மூணு தூண்களையும் தனித்தனியா பார்த்தோம் இல்லையா? ஆனா ஒரு சாம்பியன் இதையெல்லாம் பிரிச்சு பார்க்கறதே இல்ல. உண்மையான மேஜிக் எங்க நடக்குதுன்னா, இந்த மூணும் ஒன்னா சேரும்போதுதான். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு மாரத்தான் வீரரை எடுத்துக்கோங்களேன். உடலியல் அவருக்கு முடிவே இல்லாத எனர்ஜியை கொடுக்குது. உயிர் இயந்திரவியல் அந்த எனர்ஜிய ஒரு சொட்டு கூட வீணாக்காம அவரை முன்னோக்கி தள்ளுது. ஆனா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல வர்ற வலிய தாங்கிக்கிட்டு அந்த ஃபினிஷ் கோட்டை தொட வைக்கிறது எது? அது அவரோட மன உறுதிதான். அதே மாதிரி ஒரு பெரிய காயத்திலிருந்து மீண்டு வர்றதையே எடுத்துக்கலாம். உடலியல் டேமேஜான தசைகளை திரும்பவும் உருவாக்குது. உயிர் இயந்திரவியல் எப்படி பாதுகாப்பா நகரணும்னு கத்துக் கொடுக்குது. ஆனா ஐயோ திரும்பவும் அடிபட்டுருமோன்னு ஒரு பயம் மனசுக்குள்ள இருக்குமே, அந்த பயத்தை உடைச்சு தைரியமா ஒரு வீரரை திரும்பவும் களத்துக்கு கொண்டு வர்றது உளவியல் தான். இதுதான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. ஆக இத நாம சுருக்கமா இப்படி சொல்லலாம். உடலியல்ங்கிறது ஒரு காரோட என்ஜின், உயிர் இயந்திரவியல்ங்கிறது அந்த காருக்கான பர்ஃபெக்ட் டியூனிங், உளவியல்ங்கிறது அந்த காரை ஓட்டுற டிரைவர். இந்த மூணும் எப்ப சரியா ஒன்னு சேருதோ அப்பதான் ஒரு சாதாரண வீரர் ஒரு சாம்பியனா உருவாகிறாரு. இப்போ டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துட்டு இருக்கு. டேட்டா, Artificial Intelligence, புதுசு புதுசா கருவிகள்னு எல்லாமே வீரர்களோட செயல்திறனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ஒரு முழுமையான வீரரை உருவாக்குறதுக்கான அடுத்த புரட்சி எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.